நேற்று கூட Kushboo பிடிச்சி போட்டாங்க. எப்பா Kushboo போட பிடிச்சி உள்ள போட்டாங்கப்பா. ஆட்டு மந்தை, அது ஆட்டு மந்தையில போய்
ஆட்டு மந்தைக்குள்ள ஒரு மண்டபம் இருக்கு சார்.
ஒரு நடிகைப்பா, அவங்க கட்சியில இருந்தவங்க என்ன பாருங்க, ஆட்டு மந்தையில போய் நீ அடைச்சு. படையப்பா படத்துல பொண்ணு வாக்க போவாங்க, மாப்பிள்ளை இவர் தான், ஆனா அவர் போட்டிருக்க சட்டை என்னுடைய ரஜினி தான் தொடங்கி வைப்பார். அது மாதிரி கதாநாயகனா நம்முடைய எடப்பாடியார் தான். ஆனா முதலமைச்சர் நம்ம இவர் தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் சொல்ற மாதிரி. ஆனா அங்க கதாநாயகனா விளங்குற அவர் தான். படையப்பா படத்துல பொண்ணு வாக்க போவாங்க, யாருக்கு? செந்திலுக்கு பணம். அப்ப செந்திலுக்கு வந்து சா சாக்க சட்டை கிழிஞ்சு போகும், இதாயிரும். அப்ப ரஜினி சட்டையை வந்து அவர் வாங்கி போட்டுக்குவார். போட்டுட்டு அது சொல்ற மாதிரி அதில் சொல்லுவாங்க. அப்ப வர்ற அவங்க தோழர்கள்லாம் சொல்லுவாங்க, மாப்பிள்ளை இவர் தான், ஆனா அவர் போட்டிருக்க சட்டை என்னுடைய ரஜினி தான் தொடங்கி வைப்பார். அது மாதிரி இந்த போன சட்டமன்ற தொடரில் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் நடந்தது. நான் கதாநாயகனா நம்முடைய எடப்பாடியார் தான், ஆனா முதலமைச்சர் நம்ம இவர் தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் சொல்ற மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் தான். ஆனா அங்க கதாநாயகனா விளங்குற அவர் தான். டங்ஸ்டன் தொழிற்சாலையை பற்றி கேட்டார் பத்து மாசம். இன்னைக்கும் பாருங்க, இங்கெல்லாம் போராட்டம் எங்கெல்லாம் பிடிச்சி இப்போ ஆண்கள் பெண்கள்லாம் பிடிச்சி, நேற்று கூட Kushboo பிடிச்சி போட்டாங்க தமிழிசை நேற்று அது கூட போராட்டம் பிடிக்கு. எப்பா Kushboo போட பிடிச்சி உள்ள போட்டாங்கப்பா. பெண்கள் பெண்களுக்காக ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை, அது ஆட்டு மந்தையில போய்
ஆட்டு மந்தையில.
ஆட்டு மந்தைக்குள்ள ஒரு மண்டபம் இருக்கு சார்.
ஒரு நடிகைப்பா, அவங்க கட்சியில இருந்தவங்க என்ன பாருங்க, ஆட்டு மந்தையில போய் நீ அடைச்சு ஆடுகளை அடைக்கிற மாதிரி கொண்டு சொல்லுவாரு. இவங்க என்னன்னா இவங்களுக்கு இது பழக்கமாகி போச்சு. ஈரோட்டில் மக்களை இப்படித்தான் ஆட்டு மந்தையில அடைக்கிற மாதிரி அடைச்சி அடைச்சு தான் இளங்கோவை ஜெயிக்க வச்சாங்க. அது மாதிரி நினச்சிக்கிட்டு பாரதிய ஜனதா மகளிரை ஆட்டு ஆட்டு மந்தைகளாவே நினச்சி ஆடுகளாகவே நினச்சிட்டாங்க. நினச்சி இது பண்ணி தமிழிசை வந்து முன்னாள் கவர்னர், மாண்புமிகு முன்னாள் கவர்னர் வந்து ரொம்ப மன சங்கடப்பட்டு பேசியிருக்கார். ரொம்ப மனவேதனைப்பட்டு இப்படி பெண்கள்லாம் பெண்களுக்காக குரல் இருக்கு. அப்போ நம்ம இவங்களை கூட கேட்குறாங்க, கனிமொழி சகோதரியை கேட்குறாங்க, என்னப்பா இதுக்கு முன்னாலெல்லாம் கேட்பேன் பேசுவீங்க பெண்களுக்குண்டு, அங்கேயும் பெண் மகளிர் அணி அது இருக்குது திமுக, ஏன் நீங்கள் கொந்திக்கலை கொந்தளிக்கலைன்னுலாம் கேட்குறாங்க. அதனால் இது வந்து பொதுவாக வந்து இந்த ஆட்சியை எதுக்காக இங்கே இப்படி எதுக்குறாங்கன்னா, உடனே டங்ஸ்டனுக்கு Kushboo கைது பண்ணிட்டு அண்ணன் வைகோவை சுதந்திரமாக பேச சொல்கிறாங்க. அது என்ன ஒன்று மத்திய அமைச்சர் மத்திய அரசை கண்டிச்சான். மத்திய அரசே கண்டிக்க கூடாது, இது முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் காரணம்.